Friends, good morning. Happy Deepavali to all of you. Friends, இந்த வீடியோவில் ஒரு அம்மா டாக்டர்கிட்ட போகிறாங்க. என் புருஷன் வந்து எப்போ பார்த்தாலும் படபடப்பாக இருக்கார், ஒரு டென்ஷனோடு இருக்கார், ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கார், அவருக்கு ஏதாவது மருந்து கொடுங்க சார் அப்படின்னு டாக்டர்கிட்ட போய் கேட்குறாங்க அந்த அம்மா. டாக்டர் வந்து எல்லாம் கேட்டுட்டு அப்புறமா ஒரு ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறார். அம்மா, இதில் வந்து தூக்க மருந்து எழுதியிருக்கிறாம்மா, தூக்க மாத்திரை அப்படின்னு சொல்கிறாரு. இந்த அம்மா வந்து இந்த மாத்திரை எந்த டயத்தில் கொடுக்கணும் சார், காலையிலையா நைட்டா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு டாக்டர் என்ன பதில் சொல்கிறாரு, அதுதான் climax of this video. Video பாருங்கள், சிரிங்க, சிரிச்சுட்டே இருங்க. At the same time like, share, subscribe the channel.
உங்க புருஷனுக்கு ரெஸ்டும் நிம்மதியும் தேவை. அதுக்காக தூக்க மாத்திரை கொஞ்சம் கொடுக்குறேன்.
எந்த டைம்ல அவருக்கு மாத்திரை கொடுக்கணும் சார்?
தூக்க மாத்திரை அவருக்கு இல்லம்மா, உனக்கு.